வணக்கம் நண்பர்களே. மத்திய பிரதேசம் நம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். மத்திய பிரதேஷ் செக்யூர்டு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொபோசல்ஸ், அது அயல்நாட்டு முதலீடுகளை 60,000 கோடி, 60,000 கோடி அயல்நாட்டு முதலீடு. எந்த நாட்டிலிருந்து? யூகே, யுனைடெட் கிங்டம், இங்கிலாந்திலேருந்து பல்வேறு செக்மெண்ட்ஸ். அதாவது மினிஸ்டர் மோகன் யாதவ் ரீசெண்ட் விசிட்டில் பண்ணியிருக்காரு. இந்த 60,000 கோடி substantial across sectors of including health care, industry, mining, services, agriculture and where significant interest was shown. வேறு எந்தெந்த மற்ற இதுகளெல்லாம் அவங்க காட்டினாங்கன்றது. ஸோ இதில் என்ன நமக்கு மெயினாக தெரியுது அப்படின்னா, வன்மேகா டேட்டா லிமிடெட், இன்வெர்ஜி, PM group, tax first, ரென்சாட் group, ஹாக்கோ Ecotech solutions, Empathy AI, money for business limited, எல்லாம் இதெல்லாம் கலந்துக்கிட்ட DM health care and also detailed discussion accelerating the industrial development. இதில் என்னென்ன மத்திய அரசு 60, மன்னிக்கணும், மத்திய பிரதேசம் 60,000 கோடியை ஈர்க்கும் தனது திட்டங்களினால், தனது ப்ரொபோசலினால் ஈர்த்திருக்கிறது, ஈர்ப்பு செய்திருக்கிறது. அவர்கள் இதை இன்வெஸ்ட் பண்ண வர்றாங்க. எனக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் க்ரோத், இந்தியாவுடைய தொழில் வளர்ச்சி, அந்நிய முதலீடுகளை உள்ளே கொண்டு வருவது, ஏனென்றால் இங்கே இருக்கும் மனித வளமும் இயற்கை வளமும் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய செல்வம். ஸோ நம் வாழ்வாதாரத்திற்கு, நம் முன்னேற்றத்தை, நம்முடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு இது போன்ற திட்டங்கள், இந்த மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற திட்டங்களாக இருக்கட்டும், மத்திய அரசினுடைய சார்பாக இந்த மாநில அரசுகள் வெளிநாடுகளில் சென்று ஈர்த்து வருகிற முதலீடுகளாகட்டும், இவைதான் வாழ்வாதாரத்தை வளர்க்கும். நாம் செய்ய வேண்டியது இயற்கையுடன் ஒத்துழைத்த தொழில் வளர்ச்சி.
சரி.
இதை மட்டும் நாம் ஒரு குறிப்பான விஷயமாக நான் வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். தொடர்ந்து இது இருக்கும். தொடர்ச்சியான sustainability along with the industrial growth, இதற்கான செய்திகளை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. நன்றி.